Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சம்மருக்கு ஏற்ற ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், புளி, காரம் எதுவுமே சேர்க்காம நம்ம செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க, அவ்வளவு சூப்பராக இருக்கும். ஒரு முறை செய்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு முறை கண்டிப்பாக செய்வீங்க. செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வேலை சட்டுன்னு முடிஞ்சிடும். கிச்சனில் ரொம்ப நேரம் ஹீட்டில் நிற்கணும்னு அவசியமே கிடையாது. டேஸ்ட்டும் ரொம்பவே அமேசிங்காக இருக்கும். சம்மருக்கு ஏற்ற காரம் இல்லாத சூப்பரான ஒரு மோர் குழம்பு தாங்க நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு நூறு கிராம் அளவு கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து லைட்டாக கெட்டி கெட்டியாக திப்பி திப்பியாக இருக்கும்ல, அதெல்லாம் இல்லாமல் நல்லா ஒரு பீட்டர் வச்சோ இல்லை ஒரு விஸ்கு வச்சோ இல்லை கரண்டி வச்சோ நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கெட்டியாக இருக்கக்கூடாது. அதாவது திரி திரியாக இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஒரு ஸ்மூத் க்ரீமி மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம குழம்போட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. தயிரை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டு பல்சில் வச்சு ஒரு சுற்று கூட சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்கணும். நல்லா கெட்டியான தயிரை எடுத்துக்கோங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு எடுத்து ஒரு கால் மணி நேரம் பக்கம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை வந்து அரைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால் துவரம் பருப்பை நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் அரைப்படும். இந்த குழம்புக்கு காய் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. எனக்கு வீட்டில் கொஞ்சம் சொரக்காய் இருந்தது, அதை எடுத்து வச்சுருக்கிறேன். சொரக்காய்க்கு பதில் பூசணிக்காய் கொஞ்சம் இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம், வெள்ளரிக்காய் இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம், வெண்டைக்காய் இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்க்கும் போது மட்டும் கொஞ்சம் வதக்கிட்டு சேர்க்கணும். நான் மீதம் இருந்த சொரக்காய் கொஞ்சம் இருந்ததுனால எடுத்துருக்கிறேன். இந்த குழம்புக்கு தண்ணி காய் எது வேணாலும் போட்டுக்கலாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சொரக்காயில் நடுவில் இருக்கிற விதையை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மோர் குழம்புல சொரக்காய், பூசணிக்காய் இதெல்லாம் சேர்த்து குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இருந்ததுன்னா இதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெறுமனே கூட செய்யலாம். இப்போ காயை வந்து முதல்ல வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் காயெல்லாம் சேர்த்துட்டு காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மோர் குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. காய் சேர்க்காத பட்சத்தில் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணிவிட்டு அதில் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ காயோடு சேர்த்துருக்கிறதுனால காய் வேகிற வரைக்கும் தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இதுக்குரிய மசாலாவை வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், இஞ்சி வந்து இந்த சைஸ் அளவு இஞ்சி துண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, காரம் இல்லாத பச்சை மிளகாவை எடுத்துருக்கிறேன். இஞ்சி வந்து பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது மாதிரி பச்சை மிளகாவையும் ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக அரைப்படும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காவையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட திப்பி திப்பி இல்லாமல் நல்லா மையாக வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ காய் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. காயும் வெந்திருக்கு, தண்ணியும் பாருங்கள் நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்திருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதுங்க. அஞ்சுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த காய் வந்து வெந்துடும். தண்ணி காயினால் சீக்கிரமே வெந்துடும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சேருங்க. மோர் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொதிக்க கொதிக்க நல்லாவே வற்றி வந்துடும். இது கூட இன்னொரு டம்ளர் மிக்சி ஜாரில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த டைமில் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு கொதி நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஊற வச்சுருக்கிற துவரம் பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு கொதி வந்தோடனே அதையும் சேர்த்துடலாம். துவரம் பருப்பு சேர்த்தோடனே பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வர்றதுக்குள்ளே இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்பு கரண்டியில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவு சீரகம், கால் ஸ்பூன் அளவு வெந்தயம், இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா கிள்ளாமல் முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மோர் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இருந்ததுனாலும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, லைட்டாக லேயர் லேயராக பிரிஞ்சு வரணும். ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கினாலே போதுமானது. இந்த அளவுக்கு வதங்கி வந்தோடனே கொதிச்சுக்கிட்டு இருக்கிற மோர் குழம்புல வந்து இந்த தாளிப்பை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், குழம்பு முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லாவே திக்காக இருக்குது. தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக குழம்பு எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து நல்லா ஆறி வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம தயிர் சேர்க்கணும். தயிர் சேர்க்கும்போது சூடாவோட சேர்த்திங்கன்னா தயிர் வந்து லைட்டாக திரி திரியாக ஆயிரும், அதாவது தரைஞ்ச மாதிரி ஆயிரும். குழம்போட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அதனால் இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காவது நல்லா ஆற வச்சுருங்க. அதே நேரம் குழம்பு வந்து லைட்டாக வெது வெதுப்பாகவே இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் பக்கம் ஆற வச்சுருக்கிறேன். குழம்பு வந்து மிதமான சூடில் இருக்குது. இந்த டைமில் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற தயிரை சேர்த்துக்கலாம்.
தயிரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி ஆற வச்சதுக்கப்புறமா நீங்கள் தயிர் சேர்த்திங்கன்னா தான் மோர் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சம்மருக்கேற்ற குழம்பு ரெசிபி நம்ம ஈஸியாக ரெடி பண்ணியிருக்கோம். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மோர் குழம்பு செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.